மாவட்டத்தில் நான்காம் ஆண்டு புத்தக கண்காட்சி வந்து நடந்துட்டு இருக்கு. அரசாங்கம் வந்து இந்த வரு வருட வருடம் இந்த புத்தக கண்காட்சி நடத்திட்டு இருக்காங்க. அதுல வந்து அங்கன்வாடி பணியாளர்களாகிய நாங்க வந்து ஒரு ஸ்டால் போட்டிருக்கோம். இதுல வந்து சக்தி, பாதுகாப்பு, வளர்ச்சி அப்படிங்கிற இந்த உணவுப் பொருட்கள் பத்தி குழந்தைங்களுக்கு தெரிஞ்சுக்கணும். அதாவது துரித உணவுகளை எல்லாம் தவிர்த்துட்டு சத்தான இந்த பாரம்பரிய உணவுகளை இதுக்கு மேல குழந்தைங்க சாப்பிடணுங்கிறது எங்களுடைய கருத்தா இருக்கணுன்றதுக்காக குழந்தைங்களுக்காக இந்த ஸ்டாலை ஏற்பாடு பண்ணியிருக்கோம். குழந்தைங்களுக்கு பெற்றோரும் அதே மாதிரி இந்த துரித உணவுகள், அதாவது ஃபாஸ்ட் ஃபுட் போன்ற அந்த துரித உணவுகளை தவிர்த்துட்டு சக்தி, அதாவது தானியங்கள், பருப்பு வகைகள், சிறுதானியங்கள், பழங்கள், அப்புறம் காய்கறிகள், கீரைகள், இந்த மாதிரி இப்போ குழந்தைங்களுக்கு சிறு வயதிலிருந்தே கொடுத்து பழகணும். இது மட்டும் இல்லாம கர்ப்பிணி பெண்களுக்கு, குழந்தைங்களுக்கும் நாங்க வந்து சத்து மாவு, பிஸ்க எடை குறைவான குழந்தைங்களுக்கு பிஸ்கெட்டு, அப்புறம் நிறைய ப்ளே மெட்டீரியல்ஸ் வச்சு குழந்தைங்களுக்கு வந்து ப்ரீ ஸ்கூல் எடுக்கிறோங்கிறதையும் இந்த இதன் மூலம் நான் உங்களுக்கு வந்து தெரிவிச்சுக்கிறேங்க. சிறுதானியத்துல செய்த புட்டு, இது ராகி புட்டு, இது சத்து மாவுல செஞ்சது. அப்புறம் தானியங்கள் எல்லாத்தையும் சேர்த்து அது காரமாகவோ இல்லை இனிப்பாகவோ குழந்தைங்களுக்கு வந்து அதை தாளிச்சு கொடுக்கறது. சத்து மாவுல கொழுக்கட்டை, அதுலயே புட்டு. அப்புறம் சாயந்தரம் ஸ்கூல் விட்டு வர்ற குழந்தைங்களுக்கு ஸ்நாக்ஸ் வந்துட்டு நம்ம வீட்டுல ராகி மாவுல செய்யறது, கோதுமை மாவுல செய்யற இந்த பணியாரங்களுக்கு வந்து குழந்தைங்களுக்கு வந்து நம்ம இப்பத்துல இருந்தே சொல்லி கொடுத்து வளர்த்துறது ரொம்ப நல்லதுன்றது தெரிஞ்சுக்கலாம்.
ஊட்டியில் வந்துட்டு ஃபோர்த் இயர் புக் ஃபெஸ்டிவல் வந்து போட்டிருக்காங்க. ரொம்ப நல்லா இருக்கு. நிறைய வேர்ல்டு ஃபேமஸ் புக்ஸ் எல்லாமும் இங்கே அவைலபிளாக இருக்கு. பார்க்கவே ரொம்ப அழகா இருக்கு. இப்போ நம் நாங்கள் இருக்கிறது வந்து தோடாஸோட அந்த பண்பாட்டை வந்து சொல்ற மாதிரியான ஒரு இதுல இருக்கோம். ரொம்ப நல்லா இருந்துச்சு. அவங்களோட கல்ச்சரல் கல்ச்சுரல்லாம் நம்ம தெரிஞ்சுக்கிற மாதிரி ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சு.
வந்து பாக்குறப்ப ஒரு பழையங்காலத்துல எல்லாம் இந்த மாதிரி தான் இருந்திருக்காங்க அப்படின்றது வந்து எங்களுக்கு தெரியுது.
ம்.
தாய் தமிழ் உறவுகள் அனைவருக்கும் வணக்கம். நம்முடைய மலை மாவட்டமாம் நீலகிரி மாவட்டத்துல நான்காவது புத்தக திருவிழா நம்முடைய பழங்குடியினர் அரங்கத்துல ரொம்ப சிறப்பா நடந்துட்டு இருக்குது. இங்க பாத்தீங்க அப்படின்னா எழுபதுக்கும் மேற்பட்ட புத்தக ஸ்டால் போட்டிருக்காங்க. இந்த புத்தக ஸ்டால் போட்டதுனால இங்க எல்லா புத்தகங்களும் ஒரே இடத்துல கிடைக்கக்கூடிய ஒரு நல்ல வாய்ப்பு நம்மளுடைய நீலகிரி மாவட்ட நிர்வாகம் நமக்கு அமைச்சு கொடுத்துருக்குறாங்க. இப்போ நம்ம பார்க்கக்கூடிய இடம் என்ன அப்படின்னா நீலகிரி மாவட்டத்துல இயங்கிட்டு இருக்கக்கூடிய தமிழ் இயக்கம் அப்படிங்கிற அமைப்பு. இந்த தமிழ் இயக்கத்துல நீலகிரி மாவட்டத்துல நிறைய எழுத்தாளர்கள் இருக்காங்க. அந்த எழுத்தாளர்கள் எல்லாம் பல புத்தகங்களை எழுதியிருக்கிறாங்க. அந்த புத்தகங்கள் தான் இந்த நீலகிரி மாவட்டத்துல தமிழ் இயக்கம் இந்த அமைப்புல இந்த ஒரு ஸ்டால் போட்டிருக்கோம். இந்த ஸ்டால்ல எழுத்தாளர்களை நீலகிரி மாவட்டத்துல இருக்கக்கூடிய, மலை மாவட்டத்துல இருக்கக்கூடிய எழுத்தாளர்கள் எல்லா இடத்துலயும் அவங்களுடைய புகழ் பரவணும் அப்படிங்கிறதுக்காக இந்த இடத்துல நீலகிரி மாவட்ட நிர்வாகம் நமக்கு ஒரு ஸ்டால் கொடுத்துருக்காங்க. அந்த ஸ்டால்ல போட்டு இந்த புத்தகங்களை இங்க பார்வைக்கு வச்சிருக்கோம். இதுல பார்த்தோம் அப்படின்னா நிறைய பள்ளி மாணவர்கள், அது மட்டும் இல்லாம கல்லூரி மாணவர்கள், பொதுமக்கள் அப்படின்னு சொல்லி பாக்குறாங்க. அது மட்டும் இல்லாம இந்த புத்தகங்களை அவங்க வாங்கிட்டு போய் பயனடையக்கூடிய வகையில இந்த தமிழ் இயக்கம் சிறப்பா செயல்பட்டு இருக்கு. எங்களுடைய தமிழ் இயக்கம் சிறப்பா செயல்படுறதுக்கு நல்ல ஒரு வாய்ப்பினை வழங்கி இருக்கக்கூடிய நீலகிரி மாவட்ட நிர்வாகத்திற்கு எங்களுடைய மனமார்ந்த நன்றியை தெரிவிச்சுக்கிறோம். இப்ப எங்க தமிழ் இயக்கம் அமைப்புல பிஆர்ஓவாக இருக்கக்கூடிய செய்தி தொடர்பாளர் எங்களுடைய ஜாஃபர் அவர்கள் ஒரு சில கருத்துக்களை இங்க நம்ம நம்மிடையே பகிர்வார்.
அனைவருக்கும் வணக்கம். ஆஹ் நாலாவது புத்தக திருவிழா இங்கே நடைபெற்றிருக்கு. இதில் வந்து நீலகிரி மாவட்டம் தமிழ் இயக்கத்துக்கு வாய்ப்பு கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த ஸ்டாலோட ஒரு சிறப்பம்சம் என்னன்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா, இங்கே பல்லாயிரக்கணக்கான புத்தகங்கள் ஸ்டால் எல்லாம் போட்டிருக்காங்க. பட் நீலகிரி மாவட்டத்தோட தமிழ் இயக்கத்தில் நீலகிரி மாவட்டத்தில் இருக்கக்கூடிய எழுத்தாளர்கள், கவிஞர்களோட படைப்பெல்லாம் இங்கே நாங்கள் வச்சுருக்கோம். ஸோ இது வந்து மலை மாவட்டம் அப்படின்னாலே ஒரு சிறப்பு இருக்குது. அதில் இங்கே இருக்க எழுத்தாளர்களும் கவிஞர்களோட புத்தகம் வச்சிருக்கிறது, இங்கே இடம் பெற்றிருக்கிறது எங்களுக்கு ஒரு மிகப்பெரிய சந்தோஷத்தை கொடுத்துருக்கு. எங்களோட புத்தகங்கள், எழுத்தா எழுத்து கவிஞர்கள் இங்கே கொடுத்துருக்க புத்தகம் எல்லாத்தையுமே வந்து நீங்கள் ஏழாம் நம்பர் ஸ்டாலில் வந்து நீங்கள் விசிட் பண்ணலாம். Thank you.
நாங்கள் சோசியல் வெல்ஃபேர்லேருந்து வேலை செய்கிறோம். எங்களது வந்து ஸ்கீம் வந்து ஒரு ஏழு எட்டு ஸ்கீம் இருக்குது. அதில் வந்து பெண்கள் பாதுகாப்பு திட்டம், ஈவிஆர்ன்றது திருமணம், ஈவிஆர் திருமணம், அப்புறம் வந்து கலப்பு திருமணம், விதவை மருமகள் திருமணம், அப்புறம் டெய்லரிங்கு எல்லாமே எங்களோட இதில் நடக்குது. அப்புறம் என்ன சொல்கிறது,
அந்த ஸ்கீமில் எவ்வளோ அமௌண்ட்
இப்போ ரெண்டு பெண் குழந்தைங்களுக்கு வந்து ரெண்டு பெண் குழந்தைங்க இருந்தால் அம் ஒருத்தருக்கு வந்து இருபத்தஞ்சாயிரமும், ஒரு பெண் குழந்தைங்க இருந்தால் ஒருத்தருக்கு வந்து ஐம்பதாயிரமும். நாளைக்கு வந்து அவங்களுக்கு மெச்சூரிட்டி ஆகும்போது பதினெட்டு வயசு முடிஞ்ச உடனே அவங்களோட அமௌண்ட்டு வந்து அப்பா அம்மாவுக்கு வராது, பெண் குழந்தைங்களுக்கு தான் அவங்களோட அக்கௌண்ட்டில் தான் அவங்க வரும். மற்றது எல்லா ஸ்கீமும் இருக்குது. அப்புறம் என்ன சொல்கிறது, ஆ அவ்வளோதான்.
ஹெல்ப்லைன் நம்பர். சமூக நலத்துறையின் கீழே இயங்கக்கூடிய இன்னொரு திட்டம் இருக்குது. அது வந்து ஒருங்கிணைந்த சேவை மையம் அப்படின்னு சொல்கிறோம். ஒருங்கிணைந்த சேவை மையம்னா ஒன் எயிட் ஒன், இதுதான் டோல் ஃப்ரீ நம்பர் அந்த ஒருங்கிணைந்த சேவை மையத்துக்கானது. இதில் என்னன்னு பார்த்தீங்கன்னா, குடும்ப வன்முறையால் பாதிக்கப்பட்ட பெண்கள், திருமணமான பத்தொன்பது வயசுக்கு மேற்பட்ட பெண் குழந்தைகள், பின்ன பெரியவங்க, இவங்களுக்கு ஏதாவது வீட்டில் பிரச்சனை நடக்குது, கணவன் மனைவி பிரச்சனை, மாமியார் மருமகள் பிரச்சனை, ஒர்க்கிங் பிளேஸில் ஏதாவது ப்ராப்ளம், இந்த மாதிரி பெண்களுக்கு எதிரான பாலியல் வன்கொடுமை மற்றும் வன்கொடுமை இது குறித்து சமூக நலத்துறை மூலமாக வந்து நம்ம ஹெல்ப் பண்ணிட்டு இருக்காங்க. அதோட சேர்ந்து ஒன் எயிட் ஒன் அப்படின்ற குறுகிய கால தங்கும் விடுதி, ஒரு ஐந்து நாட்கள் மட்டும் ஃபேமிலி பிரச்சனை தீர்ற முடியும் இந்த பெண்களை வந்து ஒருங்கிணைந்த சேவை மையத்தில் தங்க வைப்பாங்க. தங்க வச்சு அவங்களோட பிரச்சனை தீர்ந்துச்சு கவுன்சிலிங் எல்லாம் கொடுத்து ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃபை சேர்த்து வச்சு அனுப்பி விடுறதுக்கு முடிஞ்ச அளவுக்கு முயற்சி பண்ணி அனுப்ப முடியும். பட் சில பெண்கள் போக மாட்டேன், வீட்டுக்கு போனால் பிரச்சனை ஆகும்னு பயந்துட்டு இருப்பாங்க. இப்போ அந்த மாதிரி சூழ்நிலையில் இருக்க பெண்களை வந்து தன்னார்வ தொண்டு நிறுவனம் சரஸ் அறக்கட்டளை அப்படின்னு சொல்லிட்டு ஊட்டியில் ப ஏடிசியில் இருக்கு. அந்த மையத்துல வந்து தங்க வைப்பாங்க. அங்கே ஒரு ஆறு மாசம் அவங்க தங்கலாம். அந்த ஆறு மாசத்துக்குள்ள அவங்களுக்கு திறன் வளர்ச்சி பயிற்சிகள் வந்து அங்கே வழங்கப்படுது. டெய்லரிங் கிளாஸு, விளக்கு திரி செய்யறது, அப்புறம் அந்த பேப்பர் பேக் செஞ்சு செய்யறது, இந்த மாதிரி திறன் வளர்ச்சி பயிற்சி வந்து இலவசமாக அவங்களுக்கு வழங்கி அவங்க வீட்டுக்கு போகும்போது சொந்தமாக தன்னோட சுயமாக சம்பாதிக்கிறதுக்கான ஒரு வழியை ஏற்படுத்தி கொடுத்து தான் சமூக நலத்துறை மூலமாக வீட்டுக்கு அனுப்பி வைக்கப்படுது. இப்போ இந்த திட்டம் வந்து ரொம்ப பயனுள்ளதாக இருக்குது. வேற யாருக்காவது உதவி தேவைப்பட்டுச்சுன்னா ஒன் எயிட் ஒன் பெண்களுக்கான உதவி எண் வந்து ஒன் எயிட் ஒன், குழந்தைகளுக்கான உதவி எண் வந்து one zero nine eight ten nine eight இந்த நம்பருக்கு டோல் ஃப்ரீ நம்பருக்கு கால் பண்ணலாம். அது இல்லாமல் முதியவர்கள், தாத்தா பாட்டி, அப்பா அம்மா இவங்களை வந்து ஏதாவது பிரச்சனைகள் இருக்குன்னா one four five six seven இந்த நம்பருக்கு கால் பண்ணலாம். அவங்களுக்கும் உதவி செய்யலாம். முதியோர் இல்லங்கள் இருக்குது நிறையா. ஆனால் நம்ம முடிஞ்ச அளவுக்கு முதியோர் இல்லங்கள் இல்லாமல் குறைக்கிறதுக்கு தான் அரசு நடவடிக்கை எடுக்குது. இருந்தாலும் ஒரு ஒரு குழந்தைகளும் தன்னோட பெற்றோரை நல்லபடியாக பார்த்துக்கிட்டாங்கன்னா முதியோர் இல்லம் தேவையே இருக்காது அப்படின்றது என்னோட கருத்து. நன்றி. வணக்கம். புத்தக திருவிழா நிகழ்ச்சியில வந்து எல்லா துறையினரும், அனைத்து துறை சார்ந்த அலுவலர்களும், தன்னார்வ தொண்டு நிறுவனங்கள் இந்த எல்லாருமே வந்து ஸ்டால் போட்டிருக்கோம். இதுல வந்து முக்கியமான நிகழ்ச்சியா என்னன்னா புத்தகம் வாசிப்பதன் முக்கியத்துவத்தை பத்தி தான் இதுல நம்ம போட்டிருக்கோம். ஆஹ் இன்னைக்கு எங்களோட துறை என்னன்னு பாத்தீங்கன்னா மாவட்ட குழந்தைகள் பாதுகாப்பு அலுவலகம் மற்றும் சமூக நலத்துறை இரண்டு துறைகளும் சேர்ந்து ஒரு ஸ்டால் போட்டிருக்கோம். இதுல குழந்தைகளுக்கான திட்டங்கள், சர்வீசஸ் பத்தி நான் சொல்றேன். First child drop out, child labour, child marriage, child missing, child trafficking, பின்ன அடாப்ஷன், அன்பு கரங்கள் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம சிஎம் வந்து இப்போ புதுசாக ஒரு ஸ்கீம் தொடங்கியிருக்காங்க. அது வந்து பெற்றோர்களை இழந்த குழந்தைகளுக்காக, பேஷண்ட்டாக இருக்கிற குழந்தைங்க, அப்பா அம்மா ரெண்டு பேர் இறந்து போனவங்க, இரண்டு பேரும் குழந்தைகளை விட்டுட்டு போனவங்க, மாற்றுத்திறனாளியா இருக்கக்கூடிய பேரண்ட்ஸு, ஒருத்தர் ஜெயிலில் இருப்பாங்க, ஒருத்தர் வீட்டில் இறந்து போயிருப்பாங்க. இந்த மாதிரி கேட்டகரியில வர குழந்தைகளுக்கு அன்பு கரங்கள் திட்டத்துல மாதம் ரெண்டாயிரம் ரூபாய் பதினெட்டு வயசு முடிகிற முடிய வழங்கப்படுது. ஆஹ் அதுக்கு பிறகு மிஷன் வாத்சல்யா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு நிதி ஆதரவு திட்டம் இருக்குது. இந்த திட்டத்துல வந்து பெற்றோர்களே சிங்கிள் பேரண்ட், ஒற்றை பெற்றோர் உள்ள குழந்தைங்களுக்கு மாதம் நான்காயிரம் என மூன்று வருஷத்துக்கு வழங்கப்படுது. ஆஹ் பிறகு வந்து அடாப்ஷன் ஏஜென்சி நம்ம டிஸ்ட்ரிக்ட்ல கூடலூர் வட்டாரத்துல வந்து ஸ்டார்ட் பண்ணியிருக்கோம். ஆஹ் இப்போ தற்சமயம் ஆஹ் கைவிடப்பட்ட குழந்தைங்க, சரண்டர் பண்ண குழந்தைங்களெல்லாம் வந்து நம்ம அடாப்ஷன் ஏஜென்சியில வச்சு பார்த்துக்கிறோம். அது தொடர்ந்து சமூக நலத்துறை வந்து அவங்களோட திட்டங்களை வந்து ஆஹ் சொல்லுவாங்க. இப்போ சமூக நலத்துறையும் டிசிபிஓ இணைஞ்சு களப்பணி நிறைய மேற்கொள்கிறோம். இதுல வந்து அனைத்து துறை சார்ந்த அலுவலர்களும் கலந்துக்குவாங்க. காவல்துறை, village officer, village health nurse, I C D S teacher, school H M, students, பஞ்சாயத்து சார்ந்த தலைவர்கள் அவங்க எல்லாமே சேர்ந்து village level child protection committee, block level child protection committee, district level child protection committee, municipal level, town panchayat level, இப்படி வார்டு லெவல் அத்தனை துறை லெவல்லையுமே வந்து குழந்தைகள் பாதுகாப்பு குழு கமிட்டி தொடங்கி மாசம் மாசம் மீட்டிங் நடத்திட்டு இருக்கோம். அதுல வந்து குழந்தைகள் சார்ந்த பிரச்சனைகளை வந்து நமக்கு தெரியப்படுத்திட்டு இருக்காங்க. அதன் மூலமா டிசிபிஓ ஆஃபீஸ் மற்றும் டிஎஸ்டபிள்யூ இணைந்து குழந்தைகளுக்கு சேவைகள் செய்து வருகிறோம். இப்போ வந்து சமூக நலத்துறை அவங்களோட திட்டங்களை பத்தி சொல்லுவாங்க.
நான் நீலகிரி மாவட்டத்தினுடைய முதன்மை கல்வி அலுவலர். இன்றைய தினம் நீலகிரி மாவட்டத்தில் நாலாவது புத்தக திருவிழா வந்து நடைபெற்று கொண்டிருக்கிறது. இதில் இந்த புத்தக திருவிழாவில் பள்ளி மாணவர்களினுடைய அறிவியல் படைப்புகளையும் அவர்களுடைய சிந்தனைகளையும் வெளிப்படுத்துறதுக்காக இந்த அறிவியல் கண்காட்சியுமாக இந்த ஸ்டால் வந்து நிறுவப்பட்டிருக்கு. இதில் வந்து மைக்ரோலேண்ட் ஃபவுண்டேஷன் அவங்களுடைய நிதியினுடைய நிதியை பங்களிப்பின் மூலமாக லேர்னிங் லிங்க் ஃபவுண்டேஷன் அப்படிங்கிற ஒரு ஆர்கனைசேஷன் என்ஜிஓ அவங்க வந்து கூடலூர் வட்டாரத்தில் இருக்கக்கூடிய ஒரு ஏழு அரசு பள்ளிகளை தேர்ந்தெடுத்து இந்த ஏழு அரசு பள்ளிகள்லையும் மாணவர்களினுடைய அறிவியல் திறனை வந்து மேம்படுத்துவதற்கும் அவர்களுடைய அவேர்னஸ் அதிகப்படுத்தி அவர்களை அறிவியலில் அறிவியல் சிந்தனைகளையும் அறிவியல் வளர்ச்சியிலையும் அதிகமான ஊக்கத்தை அளிப்பதற்காக அந்த லேர்னிங் லிங்க் ஃபவுண்டேஷன் வந்து ஏஐ டெக்னாலஜியை பயன்படுத்தி அவர்கள் மாணவர்களுக்கு ப்ராக்டிக்கலாக ஹேண்ட்ஸ் ஆன் ஆக்டிவிட்டீஸில் வந்து அவங்க இது கொடுக்குறாங்க, ப்ராக்டிஸ் கொடுக்குறாங்க. இதனால் மாணவர்களுடைய அறிவியல் திறன் மேலும் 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 இன்க்ரீஸ் ஆகுது. அவங்களுக்கு அறிவியல் மேலே வந்து ஒரு ஈர்ப்பு, ஒரு அட்ராக்ஷன் அவங்களுக்கு ஏற்படுது. இது வந்து ஒரு நல்ல ஒரு ஒரு ஆரம்பம். மாணவர்களுக்கு ஒரு அறிவியல் வளர்ச்சி ஏற்படுவதற்கு இது ஒரு சிறந்த ஒரு முன்னெடுப்பாக இருக்குது. So thanks to Learning Link Foundation. இந்த லேர்னிங் லிங்க் ஃபவுண்டேஷன் தங்களுடைய கைடன்ஸ்னால மாணவர்களை இன்னும் அதிக உயரத்துக்கு கொண்டு செல்வார்கள் என்ற நம்பிக்கை எனக்கு இருக்கிறது. Thanks. Okay.
Sandeep. நான் லேர்னிங் லிங்க்ஸ் ஃபவுண்டேஷனில் ஸ்டீம் ஸ்மார்ட் ப்ரோக்ராமோட மேனேஜராக பணிபுரிந்து பணிபுரிந்து கொண்டிருக்கிறேன். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா, இன்றைக்கி நாங்கள் வந்து ஊட்டியில் நடக்கிற நான்காவது புத்தக மாநாடுக்கு நாங்கள் வந்து எங்களோட ஸ்டீம் ஸ்டூடியோலேருந்து பசங்க வந்து நாலு ப்ராஜெக்ட்ஸ் இங்கே ப்ரெசென்ட் பண்ணியிருக்காங்க. ஸோ பேசிக்கலி பார்த்தீங்கன்னா, இந்த ஸ்டீம் ஸ்டுடியோ அப்படிங்கிறது பசங்களோட science, technology, engineering, arts and மேத்தமேட்டிக்ஸில் அவங்களோட ஸ்கில்லை வந்து எப்படி நம்ம இன்க்ரீஸ் பண்ணலாம், ப்ளஸ் அவங்களுக்கு இந்த நான் அஞ்சு சப்ஜெக்ட்லேயும் எப்படி அவேர்னஸ் கொண்டு வரலாம், இந்த அஞ்சு சப்ஜெக்டையும் யூஸ் பண்ணி அவங்க ஏதாவது புதிய கண்டுபிடிப்புகள் எப்படி கண்டுபிடிக்கலாம், அதாவது இனோவேஷன் அண்ட் ஆண்டர்பிரினர் மைண்ட் செட்டை எப்படி கொண்டு வரலாம் அப்படிங்கிறத பற்றி தான் இந்த பர்டிகுலர் ப்ரோக்ராம் நடக்குது. எங்களுடைய மெயின் ஃபண்டர் யாருன்னு பார்த்தீங்கன்னா மைக்ரோலேண்ட் ஃபவுண்டேஷன். அவங்களுக்கு ரொம்ப நன்றி. ப்ளஸ் எங்கள் நாங்கள் இந்த ப்ரோக்ராமை வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் ஸ்டார்ட் பண்ணப்ப ஃபர்ஸ்ட்டு புளியம்பாறை ஹப் ஸ்கூலில் தான் நாங்கள் ஸ்டார்ட் பண்ணோம். ஸோ புளியம்பாறை ஹப் ஸ்கூலோட தலைமை ஆசிரியராக இருக்கக்கூடிய சங்கர் சார் தான் எங்களுக்கு வந்து பெரிய பெரிதளவில் உதவி செய்து இந்த ப்ரோக்ராமை வந்து இவ்வளோ பெரிய சக்ஸஸ் ஆக்குனதுக்கு காரணம் அவர் தான். இது மட்டும் இல்லை, இந்த வருஷமும் நாங்கள் ஒரு புது ஸ்டீம் ஸ்டுடியோ வந்து ஸ்ரீமதுரை அப்படிங்கிற ஸ்கூலில் நாங்கள் வந்து நிறுவியிருக்கோம். ஸோ அதுவுமே கூடிய சீக்கிரத்தில் வந்து நாங்கள் அதை லான்ச் பண்ண போகிறோம். அது மட்டும் இல்லாமல் இன்னொரு அஞ்சு ஸ்கூல்ஸ் வந்து இந்த கிளை ஸ்கூல்களாக வந்து இந்த ரெண்டு ஸ்பா ஹப் ஸ்கூலோட சேர்த்து இந்த அஞ்சு ஸ்பாக் ஸ்கூல்ஸ் அப்படிங்கிறது வந்து நாங்கள் இது பண்ணியிருக்கோம். ஸோ அது என்னென்னு பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் மைல் ஸ்கூல் ஒன்று இருக்குது, அதுக்கப்புறம் புத்தூர் வயலில் வந்து இருக்க ஹை ஸ்கூல் ஒன்று இருக்குது, government model higher secondary school Gudalur இருக்குது, அப்புறம் பாடந்துறையில் இருக்க ஹை ஸ்கூலும் தேவர்ஷோலாவில் இருக்க ஹை ஸ்கூலும், இந்த எல்லா ஸ்கூல்ஸுமே நாங்கள் வந்து நாங்கள் வந்து ஸ்டார்ட் பண்ணியிருக்கோம். இன்னும் மேன்மேலும் மைக்ரோலேண்ட் ஃபவுண்டேஷனோட உதவியால் இந்த கூடலூர் பிளாக் மொத்தமும் நாங்கள் நிறையா ஸ்கூல்ஸ்களை வந்து நாங்கள் நிறுவோம் அப்படிங்கிறது வந்து எங்களோட ஆசை. அதுக்கு பசங்களும் வந்து ரொம்ப அதிகமான அளவில் வந்து அவங்களோட இன்ட்ரெஸ்ட் எங்களுக்கு காட்டிகிட்டு இருக்காங்க. ஸோ என்னோட வேலை பார்க்குற ஒவ்வொருத்தரும், அதாவது இங்கே வந்து இன்ஸ்ட்ரக்டராக இருக்க மிஸ் ஏஞ்சல், இவங்களும் வந்து பசங்களுக்கு ட்ரெயின் பண்ணிட்டு இருக்காங்க. நன்றி.
என்னோட பேர் ஏஞ்சல் கெட்சியா. நான் வந்துட்டு லேர்னிங் லிங்க்ஸில் அசிஸ்டன்ட் மேனேஜராக இருக்கேன். ரோபோட்டிக் ட்ரெயினராக வந்து ஜிஹெச்எஸ் புளியம்பாராவில் வந்துட்டு ஒர்க் பண்ணுறேன். அங்கே வந்து சிக்ஸ் ஸ்டாண்டர்ட் ஸ்டூடெண்ட்லேருந்து நைன்த் ஸ்டாண்டர்ட் வரைக்கும், டென்த் வரைக்குமே வந்துட்டு நாங்கள் கோடிங் சொல்லித்தரோம். அது ஸ்டூடெண்ட்ஸ் அவ்வளோ இன்ட்ரெஸ்ட்டாக கேட்கும் போது அவங்களுக்கு ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி மாதிரி தான் கொடுத்தேன். நான் வந்துட்டு ஏஐலேருந்து ரோபோட்டிக்ஸ் வரைக்கும் எல்லாமே சொல்லிக் கொடுக்கும்போது அவங்க இவ்வளோ ப்ராஜெக்ட்ஸ் வந்து க இங்கேருந்து கற்றுக்குறாங்க. ஸோ அவங்களுக்கு சொல்லித் தரதுல எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. Thank you.